Hello friends, இன்றைக்கி தெரிந்து கொள்ளும் பக்கத்தில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தற்போதைய தங்க விலை நிலவரம் என்ன. ஸோ நேற்றுக்கு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் வந்து ப்ரைஸ் வந்து கம்மியாக இருக்குன்னு சொல்லி பார்த்தோம். ஸோ இன்றைக்கி வந்து எக்ஸாக்டாக வந்து ப்ரைஸ் வந்து என்ன அப்டேட் ஆயிருக்கு, ஸோ இதுக்கு மேலே வந்து இன்றைக்கி gold price எப்படி சேஞ்ச் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போட வீடியோஸ் தவறாமல் உங்களை வந்து சேரும். ஓகே, ஸோ gold price வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சென்னை மார்க்கெட்டுன்னு சொல்லி பார்க்கும்போது 24 கேரட் கோல்டு வந்து ஒரு கிராமுக்கு 4980 ரூபாயில் இருக்குது. 22 கேரட் கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா கிராமுக்கு 4600 ரூபாயில் இருக்குது. ஸோ 24 கேரட் கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய்க்கு கீழே எப்போ வரும்னு சொல்லி நிறைய பேர் வெயிட் பண்ணியிருந்திருப்பீங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸ் வந்து ட்ராப் பண்ணது ஒரு பெரிய யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அதேமாதிரி 22 கேரட் கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து 4600 தான் கம்மியாக இருக்குது. ஸோ இதுக்கு மேலேயும் இது இன்னும் குறையும் அப்படின்றத வந்து எதிர்பார்ப்பு. ஸோ சீக்கிரமாக வந்து 36,000 வந்து போகிறதுக்கான ஒரு சான்ஸ் மாதிரி தான் வந்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து லலிதா அண்ட் ஜிஆர்டி ஜுவல்லரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கும்போது ஒரு கிராமுக்கு வந்து 4560 ரூபா போயிட்டுருக்கு. ஸோ என்னதான் வந்து மார்க்கெட் ப்ரைஸில் வந்து கம்மியாக இருந்தாலும் இந்த ஜுவல்லரி ஷாப்ஸில் வந்து இன்னுமே வந்து ஒரு டிஸ்கவுண்ட் ரேட்டில் வந்து கொடுக்குறாங்க. ஒரு கிராமுக்கு வந்து 40 ரூபா வந்து மார்க்கெட் ப்ரைஸோட கம்மியான ஒரு ப்ரைஸில் வந்து செல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம இன்றைக்கி சில்வர் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு கிராமுக்கு வந்து 64 ரூபாய் 20 காசுகள் வந்து போய்கிட்டு இருக்கு. இது நேற்று விலையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு வந்து 30 காசுகள் கம்மியான ஒரு ரேட்டில் வந்து போய்கிட்டு இருக்கு. ஒரு கிலோகிராமுக்குன்னு சொல்லி பார்க்கும்போது 300 ரூபா குறைந்த ஒரு ஸ்டேஜில் வந்து சில்வர் ப்ரைஸ் வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ நேற்றுக்கும் வந்து ப்ரைஸ் வந்து கம்மியாயிடுச்சு. ஸோ இந்த வார தொடக்கத்துலேருந்தே வந்து விலை வந்து குறைந்த ஒரு ஸ்டேஜில் தான் வந்து போகுது. ஸோ இன்றைக்கி தற்போதைய நிலைமை அப்படின்னு சொல்லி வந்து பார்க்கும்போது லைவ்லன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவுன்ஸ்க்கு வந்து $1805 வந்து gold price வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. சில்வர் வந்து பார்த்தீங்கன்னா 23.16 வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ வந்து லைவ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏஷியன் ட்ரேடிங் செஷனில் வந்து கொஞ்சம் கூட வந்து ஒரு அப் ட்ரெண்டே நடக்கல. கண்டினியூஸாக வந்து அந்த கோல்டு ப்ரைஸ்க்கு மேலே உள்ள ப்ரெஷர் வந்து அப்படியே தான் கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. ஸோ எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து ட்ராப் ஆக தான் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இன்றைக்கி ஏஷியன் ட்ரேடிங் செஷனை பொறுத்த வரைக்கும் வந்து எந்த ஒரு பெரிய சேஞ்சஸுமே இல்லை. 1805 அப்படியே தான் வந்து ரோல் ஆகிட்டு இருக்கு. ஸோ யூரோப்பியன் மார்க்கெட்டில் தான் வந்து இந்த ப்ரைஸ் வந்து ட்ராப் ஆகுதா இல்லை வந்து அப் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம முக்கியமாக வந்து கவனிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம யூஎஸ் சைட்லேருந்து டேட்டா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நிறைய எக்கனாமிக் டேட்டா வந்து யூஎஸ் சைட்லேருந்து ரிலீஸ் ஆக வேண்டியிருக்கு. ஏற்கனவே வந்து தொடர்ச்சியாக வர ரிப்போர்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்காஸ்ட்டை தாண்டி வந்து பாசிட்டிவாக வந்து ரிப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி இன்றைக்கி யூஎஸ் ரிப்போர்ட்டும் வந்து பாசிட்டிவாக வந்துச்சு அப்படின்னா இப்போ இருக்கிற விலையை விட வந்து தங்க விலை வந்து மேலும் குறைவதற்கான ஒரு வாய்ப்பு தான் இருக்குது. ஸோ எக்ஸாக்டாக வந்து gold price வந்து இந்த $1800 கீழே போகிறதுக்காக நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ப்ரைஸ் வந்து எப்படி யூஎஸ் செஷனில் ஆல்டர் ஆகுது, யூரோப்பியன் ட்ரேடிங் செஷனில் ப்ரைஸ் வந்து சேஞ்சஸ் ஆகுதா அப்படின்றதெல்லாம் வந்து நம்மளோட அடுத்த வீடியோஸில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.